சங்கீத பகுதிக்கு நேராக போவோம். ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம், தாவீதின் சங்கீதம். இந்த தாவீதுக்கு தாவீது சொல்லவே வேண்டாம், எப்போ பார்த்தாலும் சத்ருவினால் அவருக்கு போராட்டங்கள், அந்த அந்த சிங்காசனத்தில் அமர்ற வரைக்கும் போராட்டங்கள் இருந்து கொண்டே இருந்தது. அப்போ அதில் எழுதுறாரு, சத்துருக்களை குறித்து எழுதுறாரு. என்ன சொல்றாரு? மூன்றாவது வசனம் பாருங்க. அவர்கள் என்மேல் பழி சாட்டி குரோதம் கொண்டு என்னை பகைக்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட தான் சொல்றாரு, என் மேல பழி சாட்டுறாங்க ஆண்டவரே, என் மேல குரோதம் கொண்டு ஆண்டவர் என்னை பகைக்கிறாங்க ஆண்டவரே. நாலாவது வசனம் பாருங்க. என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுது ஆண்டவரே, மரண திகில் என் மேல் விழுந்தது. என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுதுன்னா என்ன? வியாகுலம்னா என்ன? துன்பம், துக்கம், துக்கப்படுது ஆண்டவரே. மரண திகில் என் மேல் விழுந்தது ஆண்டவரே. ஐந்தாம் வசனம் பாருங்க. பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது ஆண்டவரே. அப்போ அவர் சொல்றாரு, ஆ எனக்கு புறாவை போல சிறகு இருந்தா நான் பறந்து போயிடுவேன் ஆண்டவரே, பறந்து போய் நான் இளைப்பாருவேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அந்த காரியங்களை ஆண்டவருக்கு வெளிப்படுத்துகிறார். என் மேலே பழி சாட்டுறாங்க, என் மேலே குரோதம் கொண்டு என்னை பகைக்கிறாங்க, காரணம் இல்லை ஆனால் பகைக்கிறாங்க. மரண திகில் ஆண்டவரே, பயமும் நடுக்கமும் ஆண்டவரே. அடுத்து என் இருதயம் வியாகுலப்படுது ஆண்டவரே, மரண திகில் என் மேலே விழுந்தது ஆண்டவரே அப்படின்னு அடுத்து சொல்றாரு பன்னெண்டாவது வசனத்துல, என்னை நிந்தித்தவன் சத்துரு இல்லை ஆண்டவரே, என் தோழன் தான் ஆண்டவரே. அதிக நேரத்தில் நமக்கு விரோதமாக எழும்புறவங்க நம்ம கூட இருக்கிறவங்களே தான் இருந்து எழும்புவாங்க. அதனால தான் ஆண்டு சொல்றாரு, உன் வீட்டாரே உனக்கு. சில நேரங்களில் நம்மளை உயிருக்கு உயிராக நேசித்தவங்களே நமக்கு விரோதமாக எழும்புவாங்க. எல்லா நேரங்கள்ல இல்லை, சில நேரங்களில். அதெல்லாம் பைபிளில் நமக்கு போட்டிருக்கு. அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய இது கிடையாது. பைபிளில் போடாதது நம்ம வாழ்க்கையில் நடக்கலை, கரெக்டா? பைபிளில் போட்டது தான் நம்ம வாழ்க்கையில் நடக்குது, கரெக்டா? அதை ஏற்றுக்கொள்கிறீங்களா? பைபிளில் போட்டது தான். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கடும் சிநேகம் கண்ணை குத்துமா, யார்கிட்டையும் அதிகமாக வச்சுக்காதன்னு சொல்லுவாங்க. உண்மையில் அன்னைக்கு எங்கள் அம்மா சொன்னது புரியல, இன்னைக்கெல்லாம் புரியுது. கடும் சிநேகம் என்னத்தை குத்திரும்? கண்ணை குத்திரும்.
ஆமா, அது மாதிரி இவர் சொல்றாரு, என்னை நிந்தித்தவன் சத்துரு இல்லை ஆண்டவரே, என் தோழன் அப்படின்னு அப்படியே அடுக்கிக்கிட்டே வந்தவர் பதினாறாம் வசனத்துல என்ன சொல்லிட்டாரு? நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னை ரட்சிப்பார். என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் ஆண்டவரே, பயம் வந்தாலும் நடுக்கம் வந்தாலும் திகில் வந்தாலும் என் இருதயம் வியாகுலப்பட்டாலும் என் கூட இருந்தவனே எனக்கு சத்துருவா மாறினாலும் ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை ரட்சிப்பீர். ஆமென். அடுத்து என்ன சொல்றாரு வசனம்? அந்தி சந்தி மதியான வேளைகள்ல நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், என் அவர் என் சத்தத்தை கேட்பார். இவ்வளவு பாடுகள் அவர் சொல்றாரு. அந்தி சந்தி மதியான வேளைகளில், மூன்று வேளை, அந்தி சந்தி மதியான வேளையில் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன் ஆண்டவரே. அவர் வந்து பாடுகளை சொன்னாலும் தன்னுடைய வேதனையை ஆண்டவர்கிட்ட சொன்னாலும் அவர் சொல்றாரு, இந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டு நான் பயந்துட மாட்டேன். அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் உம்மை நோக்கி தியானம் பண்ணி ஆண்டவரே, வசனங்களை தியானம் பண்ணி உம்மை நோக்கி நான் முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். ஜெபத்தை அதிகமாக்குவான் ஆண்டவரே. எந்த அளவுக்கு என் வாழ்க்கையில பாடுகள், எந்த அளவுக்கு பயம், திகில், நடுக்கம், வியாகுலம் என்ன வந்தாலும், மரண திகிலே என் மேல விழுந்தாலும் நான் என் ஜெபத்தை அதிகமாக்குவேன் ஆண்டவரே, நீர் என் சத்தத்தை கேட்பீர்.